எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க மக்களே. அந்த ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு அடுத்து, அதாவது எதிர்க்க போனோம்னா அருணாச்சல ரோடு. அருணாச்சல ரோட்லேருந்து நேராக போயிட்டு அங்கே வந்து ஒரு லெஃப்ட் திரும்பும், கே கே சாலைன்னு சொல்லுவாங்க. அந்த கே கே சாலையில் இருக்கக்கூடிய ஜவகர் ENGINEERING COLLEGE, அதுக்கு பேக் சைடு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காலி இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி. அந்த இடத்தோட லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபது அடிங்க. அந்த இடத்தோட லேண்டு சைஸ், அதாவது நீள அகலம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது. அந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. இந்த இடம் பக்காவான பட்டா லேண்டுங்க. அதே மாதிரி பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி உள்ள ப்ராப்பர்ட்டி தான், பேங்க் லோன் கிடைக்கும். ஃப்ளாட்ஸ் கட்டலாம், இண்டிவிஜுவல் வில்லா கட்டலாம். அதாவது அந்த கேகே சாலை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது ப்ராப்பர்ட்டி. நல்ல அருமையான இடம். இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு அந்த இடத்தின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. உரிமையாளர்னு சொல்கிறத விட உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் வந்து ரெண்டு பேர்த்து பேரில் இருக்குது. அதனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இடத்துடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. அதாவதுங்க, சாலிகிராமத்தில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃப் அனுப்பிச்சு வரோம் இடம் காட்டுறதுக்கு. இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குது, உடனடியாக வந்து நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அந்த இடத்துடைய உரிமை உரிமையாளர்கள் வந்து இடத்தின் விலையை கண்டிப்பாக குறைச்சி வந்து தரதா சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு தயவுசெய்து தயவுசெய்து டிலே பண்ணாமல் எங்களுக்கு வந்து உடனே உடனடியாக வந்து கால் பண்ணி பேசுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பதிவில் ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க, இந்த இடம் அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குது. இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம், ஓனர்கிட்ட உட்காந்து பேசுங்க. ரேட்டு ஃபைனல் ஆனோன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. டாக்குமெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய லீகல் அட்வைசர்கிட்ட கொடுங்க. உங்களுடைய லீகல் அட்வைசர் இந்த இடத்துல எந்த ஒரு வில்லங்கம் இல்லை, இடத்த வாங்கலாம், நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டாருன்னா தயவு செஞ்சு அதுக்கப்புறம் டிலே பண்ணாமல் உடனடியாக வந்து பத்திரத்தை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதாவது மக்களே, கேகே சாலை பக்கத்தில் வாக்கபிள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து அரை கிரவுண்டு காலி இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குது. ரொம்ப நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தயவு செஞ்சு இந்த ப்ராப்பர் இந்த பதிவை பார்க்குறவங்க இம்மிடியட்டாக வந்து எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஏரியாவில் ஒரு கிரவுண்டு காலி இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய்க்கும் கம்மி இல்லாமல் வந்து சேல்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய இடம், இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ரெண்டு கோடிங்கிறது அரை கிரவுண்டு வந்து தாராளமாக அங்கே வந்து வாங்கலாம், விற்கிறாங்க. ஆனால் இந்த ஓனர் வந்து அர்ஜென்ட்டில் இருக்கங்காட்டி ரேட்டை வந்து குறைச்சி தான் ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம மீட்டிங்கில் உட்காந்து பேசும்போது இன்னமும் ரேட்டை வந்து குறைச்சி தரதா சொல்லியிருக்காங்க. அதனால் சாலிகிராமத்தில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தோம்னா உடனடியாக வந்து எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.